இப்ப நாங்கள் நிக்கிறது விற்பனைக்காக இருக்கிற வீட்டுக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது பொஸ்கோ சிறுவர் பாடசாலை வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த சிறுவர் பாடசாலை வீதியிலிருந்து வெறும் ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. பொஸ்கோ ஸ்கூல்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெறும் நூறு மீட்டர் தூரம், அதாவது இந்த வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு நடந்தே போகக்கூடிய அருகான தூரத்துல தான் இந்த வீடு அமைந்திருக்குது. பொஸ்கோ ஸ்கூல் பின்புறம் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இரண்டு பரப்பு காணியை விட சற்று அதிகமாக இருக்குது. அதே போல இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வைத்தியர் ஒருவருடைய பாவனையில தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஒரு வைத்தியராக இருக்கிறார். நீங்கள் இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னா நேரடியாக உரிமையாளருடைய கதைச்சு விலை விவரங்களை கதைச்சு இந்த வீட்டை நீங்க வாங்கிக்கொள்ள முடியும். வீதி ஓரமாகவே இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய முகவரியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மருதடிலேன் எட்டாம் நம்பர் வீடு இந்த வீட்டினுடைய முகவரி இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு சதுர அடி அளவு திட்டத்துல இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய வாசல்ல இருக்கிற கார் பார்க்கிங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு காரை விட்டு கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு கேடிஎச் வேனை விட்டு கொள்ளக்கூடிய இடவசதி இந்த பார்க்கிங் இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொகேஷன் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீட்டினுடைய கூகுள் அமைவிடம் இணைக்கப்பட்டிருக்குது. யாராவது தேவையண்டா இந்த டிஸ்கிரிப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவலை முதல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு நான்கு புறமுமே சுற்று மதிலால சூழப்பட்டிருக்குது. அதே போல இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் ஆறு அறைகள் இருக்குது. ஐந்து பெரிய அறைகளும் ஒரு சிறிய அறையுமோட சேர்த்து மொத்தமாக ஆறு அறைகள் இருக்குது. அதை விட இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஹோல் இருக்குது. இந்த ஹோலுக்கு கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல ஐம்பது பேர் உட்காரக்கூடிய இடவசதி உள்ள மிகப்பெரிய ஹோலாகத்தான் இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த ஹோலினுடைய அழகிய தோற்றத்தை. இந்த ஹோலை சூழவுள்ள பகுதியில தான் இந்த வீட்டினுடைய அறைகள் இருக்குது. இப்ப நீங்கள் அதனுடைய தோற்றங்களை வடிவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆறு அறைகளோட இணைந்து ஒரு கிச்சன் இருக்குது. அதே போல அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது. அதே போல வெளியில அவுட் பாத்ரூமும் கட்டப்பட்டிருக்குது. அதே போல இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த வீட்டினுடைய சகல பகுதிகளுக்கும் மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. ஹோல் ஆகட்டும், அறைகளாகட்டும், அதே போல கிச்சன் ஆகட்டும், அனைத்து அறைகளுக்கும் மார்பிள் பதிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் நீங்கள் வீட்டினுடைய மேற்பகுதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அனைத்து பகுதிகளுக்கும் லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதே போல இந்த வீட்டினுடைய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டினுடைய காணிக்கையே இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது.
அந்த வெட்டு கிணத்துக்குரிய தண்ணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுல மொத்தம் ஆறு அறைகள் இருக்குதுன்றபடியா நீங்கள் அனைத்து தேவைகளுக்கும் இந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய நிறுவனங்களுக்கு நீங்கள் ஒரு வீடு தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல நீங்கள் ஒரு கிளினிக் நடத்த போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் இந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல ஒரு ஹோட்டலுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல வீதி ஓரமாக இருக்கிறபடியா நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அனைத்து தேவைகளுக்கும் உங்களுடைய விருப்பம் போல இந்த வீட்டை மாற்றி பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீட்டினுடைய உள் தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டினுடைய வெளியில நிற்கிற பயன் தரும் மரங்கள், இந்த வீடு தவிர்ந்த ஏனைய காணியில நிற்கிற பயன் தரும் மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு விளையாட்டு மாமரம் நிற்கிது. அதே போல கப்பல் வாழை நிறைய இருக்குது. அதே போல பயன் தருகிற வேப்ப மரங்கள், மூன்றுக்கும் மேற்பட்ட வேப்ப மரங்கள் இந்த காணிக்க நிக்குது. இத்தனை வசதிகளோடு இருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ் பொஸ்கோ சிறுவர் பாடசாலையிலிருந்து வெறும் நூறு மீட்டர் தூரத்துல, அதாவது நடந்து போகக்கூடிய அளவு தூரத்துல. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய உரிமையாளர் சொல்ற விலை, உரிமையாளர் சொல்ற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை, நீங்கள் நேர்ல வந்து பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். அவர் சொல்ற விலை
ஆறு கோடி ஐம்பது லட்சம் சொல்கிறார் இந்த வீட்டுக்கு காணியோடு சேர்த்து.
நீங்கள் நேர்ல வந்து பார்த்துட்டு விலைகளை கதைச்சு கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உரிமையாளருடைய நேரடியாக பேசிக்கொள்ள முடியும். இந்த வீட்டை வாங்கிக் கொள்ள முடியும். நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வாட்ஸ்அப் ஊடாகவோ இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் உரிமையாளரோட தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த வீட்டை வாங்கிக் கொள்ளுங்க. இந்த வீட்டினுடைய முழுமையான தெளிவான வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்க.